இன்னைக்கு நமக்கு பல நோய்களுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறதே நம்ம உணவு முறை மாற்றங்கள் தான்.
முட்டை வந்து நம்ம முற்றிலும் தவறுன்னு சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிராய்லரில் என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கே தெரியும். இன்ஜெக்ஷன், ஹார்மோனல் சேஞ்சஸ் நிறைய விஷயங்கள் நடக்குது. முட்டை ஏன் வந்து அதிகமாக நம்ம காலையில் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்ல வரோம்னா, முட்டை வந்து அதிக புரத சத்து கொண்ட ஒரு உணவு. இது வந்து நம்ம காலையில் எடுத்துக்கும் போது என்னன்னா முக்கியமாக வந்து
வணக்கம், நான் சித்த மருத்துவர் டாக்டர் அனுப்பிரியா. இன்னைக்கு நமக்கு பல நோய்களுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறதே நம்ம உணவு முறை மாற்றங்கள் தான். அதை பற்றி நம்ம இன்னைக்கு தெளிவாக விரிவாக நம்ம பேசுகிறதற்கு நம்மிடம் இருக்கின்றார் மருத்துவர் மணிசங்கர் அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா சிறந்த சித்த மருத்துவர் மட்டுமல்ல, சிறந்த உணவியல் நிபுணரும் கூட. பல நோய்களுக்கு உணவு முறை மாற்றங்கள் தான் காரணங்கிறத விளக்கமாக சொல்கிறது நம்மளோட இருக்கின்றார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே ரெண்டு முட்டை மாத்திரம் சாப்பிடுங்க அப்படிங்கிறது ஒரு ஃபேஷன் ஆகிட்டு வருது. இது சரியா தவறா?
முட்டை வந்து நம்ம முற்றிலும் தவறுன்னு சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ முட்டை பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியிலேருந்து வரக்கூடிய முட்டைகள் இருக்குது, பிராய்லர்லேருந்து வரக்கூடிய முட்டைகள் இருக்குது. இதுதான் வந்து நம்ம இப்போ பரவலாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். பிராய்லரில் என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கே தெரியும். இன்ஜெக்ஷன், ஹார்மோனல் சேஞ்சஸ் நிறைய விஷயங்கள் நடக்குது. நாட்டுக்கோழிலையும் இப்போ அந்த மாதிரி கலப்படங்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது முட்டை ஏன் வந்து அதிகமாக நம்ம காலையில் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்ல வரோம்னா, முட்டை வந்து அதிக புரத சத்து கொண்ட ஒரு உணவு. இது வந்து நம்ம காலையில் எடுத்துக்கும் போது என்னன்னா முக்கியமாக வந்து செரிமானம் வந்து நல்லா இருக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட். நம்ம செரிமானம் நல்லா இருக்கணும் ஒன்று. இன்னொன்று உடல் உழைப்பு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பாடி பில்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஜிம்முக்கு போய் ட்ரைனிங் எடுத்துக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த மசில் பில்ட் வேணுன்றதுக்காக அந்த எக்கு வந்து எடுத்துப்பாங்க. எதுக்காகனா அந்த மசிலோட கட்ஸ் வந்து அவங்களுக்கு அந்த புரோட்டீன் சேரும்போது மட்டும்தான் கிடைக்கும். அவங்களுக்கு முட்டை வந்து நம்ம எடுத்துக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அன்றாட வாழ்க்கையில எல்லாருமே நம்ம ஜிம்முக்கு போகிறோம், ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோமான்னு கேட்டால் கிடையாது. அன்றாட வாழ்க்கையை நடத்துறதுக்கு பல வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் முட்டை வந்து ஒரு சாமானியனுக்கு டெய்லியும் எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா அஜீரண கோளாறு அந்த இடத்துல நடக்க ஆரம்பிக்கும். அஜீரண கோளாறு நடக்க ஆரம்பிச்சாலே உடம்புல வந்து பல நோய்கள் வந்து அடுத்தடுத்து வர ஏதுவான ஒரு வாசலா இருக்கும். அதனால காலையில முட்டை வந்து கண்டிப்பா எடுத்துக்கணுன்றது ஒரு தவறான கருத்து. அதை நான் இங்க பதிவு பண்றேன்.